அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவையும் தட்ட வேண்டுமா? ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்டம் யாருக்கு எப்பொழுது வரும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. அதே சமயம் அதிர்ஷ்டம் நம்மை தேடி வர நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்குண்டான வழிகளை நமக்கு நாம் தான் அமைத்து கொள்ள வேண்டும். நமக்கு அதிர்ஷ்டத்தை தரவல்ல அந்த ஒரு பொருள் என்னவென்று இன்றைய பதிவில் பார்ப்போம். மயிலிறகை வீட்டில் வைப்பதன் மூலம் எப்படி நாம் நம்மை ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாற்றிக்கொள்வது? தமிழ் கடவுளான முருகனின் வாகனம்தான் இந்த மயில். அதனால்தான் மற்ற பறவைகளின் இறகை போல அல்லாமல் மயிலின் இறகை மிக புனிதமாக கூறுவதோடு அதனை பூஜை அறையில் வைத்தும் வழிபாடு செய்கிறோம். மயிலிறகை சாதாரணமாக நினைத்துவிட வேண்டாம். காரணம், அதனுள் பல வகையான சக்திகள் உள்ளன. சாதாரணமாகவே உங்கள் வீட்டில் ஆங்காங்கே மயிலிறகை அழகுக்காக வைத்திருந்தாலும் கூட அதனால் எந்த ஒரு கெட்ட தோஷமும் கண் திருஷ்டியும் நம்மை தாக்காது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. வாழ்க்கையில் யார் ஒருவர் மன நிம்மதியுடனும் செல்வந்தராகவும் வாழ்கிறாரோ அவர் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி ஆவார். நல்ல வழியில் நாம் சம்பாதிக்கும் பணமானது நம்முடைய பணப்பெட்டியில் இருந்து வீண் விரயமாகாமல் இருந்தாலே நமது பிரச்சனையில் பாதி குறைந்துவிடும். அந்த வகையில் நமது பணப்பெட்டியில் சிவப்பு நிற ஒரு வெல்வெட்டு துணியை விரித்து அதன் மேல் மயில் இறகை வைத்து பிறகு அந்த மயில் இறகின் மேல் பணத்தை வைத்து சேமித்து வர உங்களிடத்தில் பணமானது பல மடங்கு உயரத் துவங்கிவிடும். அதே சமயம் அதிர்ஷ்டமும் உங்களை பல வழிகளிலும் தேடி வந்த வண்ணமாகவே இருக்கும். குறைந்தது மூன்றிலிருந்து ஐந்து மயில் இறகினை முருகப்பெருமானின் உருவப்படத்தின் பக்கத்தில் வைத்து அவரை வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களது வேண்டுதல்கள் அனைத்தும் படிப்படியாக நிறைவேற துவங்கிவிடும். அது மட்டுமின்றி உங்கள் வீட்டில் அழகுக்காக ஆங்காங்கே இந்த மயிலிறகினை வைத்தீர்கள் என்றால் எந்த ஒரு கெட்ட சக்தியும் தோஷங்களும் அதே சமயம் கண் திருஷ்டியும் உங்களை தாக்காது. தம்பதிகள் தங்களுடைய படுக்கை அறையில் மயிலிறகை வைப்பதன் மூலம் கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள் யாவும் நீங்கி நெருக்கமும் புரிந்துணர்வும் அதிகரிக்கும்.
அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவையும் தட்ட வேண்டுமா? அப்படியென்றால் உங்கள் வீட்டில் ஆங்காங்கே மயில் இறகு இருப்பதனை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர அவ்வப்பொழுது இது போன்ற சிறு சிறு மெத்தட்டுகளை செய்து கொண்டே வாருங்கள். உங்கள் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே ஒரு பயனான பதிவாகவே இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் RAJ Channel-ஐயும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.